Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் ரைஸ் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த லெமன் ரைஸ் ரொம்ப டேஸ்டாகவும் சிம்பிளாகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெகுலராக நம்ம லெமன் ரைஸ்னால் பொட்டேட்டோ ஃப்ரை காம்பினேஷனாக எடுப்போம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ரைஸோட நான் சொல்கிற பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி பொட்டேட்டோ ஃப்ரை ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ண மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இங்கே 2 கப் ரைஸ் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரைஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சரில் 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, 4 டேபிள் ஸ்பூன் கொப்பரை, 4 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ முந்திரி இல்லைன்னா வேர்க்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆனது இதில் கடுகு சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் ஜீராவும் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ இதில் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிடு. இப்போ இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி லெமன் ரைஸ் டேஸ்ட் எல்லாமே நம்ம தாளிக்கிறதுல தான் இருக்குது. தாளிக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரைஸில் ஒரு லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தாளித்து வச்ச லெமன் சாதம் மிக்ஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கிளற வேண்டியது தான். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். ஒருவேளை சால்ட் ஏதாச்சும் பத்தலைன்னா நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு ரொம்ப டேஸ்டியான லெமன் ரைஸ். இப்போ இந்த லெமன் ரைஸில் நம்ம ரெடி பண்ணி வச்ச காரம் பொடியும் சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.